Welcome all. எனக்கு வேர்ல்டு suicidepreventionday, உலக தற்கொலை ஒழிப்பு தினம். இது ஏன் முக்கியம் அப்படின்னா, உலகத்தில் ஒரு வருஷத்தில் ஏழு லட்சம் பேர் தற்கொலையால் மட்டும் சாகுறாங்க. இது வந்து ப்ரிவென்டபிள் டெத். மற்ற தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக சாகிறவங்கள வந்து நம்ம தடுக்க முடியாது. இது வந்து ப்ரிவெண்ட் பண்ணக்கூடிய டெத்து. எப்படி நம்ம ப்ரிவெண்ட் பண்ணலான்னா அஞ்சு ஸ்டெப்ஸ் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆஸ்க். இப்போ யாராவது தற்கொலை எண்ணங்களோடு இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட பேசுங்க, என்ன பிரச்சனை என்னன்னு கேளுங்க. ரெண்டாவது வந்து பி there. அது அவங்க பேச ஆரம்பிக்கும் போது எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் சொல்லாமல், எந்த டிசிஷனும் சொல்லாமல் காது கொடுத்து கேளுங்க. மூணாவது வந்து ஹெல்ப் தம் கீப் சேஃப். அவங்க எந்த தற்கொலை எண்ணங்களோடு இருக்கிறவங்க வந்து தற்கொலை முயற்சி பண்ணிடாமல் நம்ம ப்ரொடெக்ட் பண்ணணும். நாலாவது வந்து ஹெல்ப் தம் கனெக்ட். அதாவது மனம் ஹெல்ப்லைன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது மென்டல் ஹெல்த்துக்கான ஹெல்ப்லைன், மனநல நல்லாதரவு மன்றமோட ஹெல்ப்லைன். இது வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸில் இருக்குது. இதோட ஹெல்ப்லைன் நம்பர் வந்து one double four one six. இந்த நம்பருக்கு கால் பண்ணால் ஃப்ரீ கவுன்சிலிங் கிடைக்கும். அஞ்சாவது வந்து ஃபாலோ அப். அடுத்து எந்த தற்கொலை முயற்சியும் பண்ணிடாமலும் அதுக்கு மனநோய் இருந்துச்சுன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் அவங்க கரெக்டாக எடுத்துக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். கடைசியாக வந்து இப்போ தற்கொலை பண்ணுறவங்களையும் தற்கொலை பண்ணுறதுக்கான காரணங்களையும் க்ளோரிஃபை பண்ணாதீங்க. இப்போ ஒருத்தர் ஒரு சோஷியல் காஸ்க்காக தற்கொலை பண்ணுறாங்கன்னா க தப்பு தான். எந்த காரணத்துக்காக தற்கொலை பண்ணாலுமே அது தப்பு தான். அதை க்ளோரிஃபை பண்ணி அவங்கள தியாகிகள் ஆக்காதீங்க. இது வந்து தற்கொலை எண்ணங்களோடு இருக்கிறவங்களுக்கு வந்து நெகட்டிவாக இம்பேக்ட் ஆகும். Thank you. Follow for more tips.